இந்த ஆர்கியாலஜிக்கல் சம்பந்தமான சட்டங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் the Ancient Monuments and Archaeological Sites and Remains Act 1958 வருது. இந்தியா முழுமைக்கும் இது பொருந்தும். அப்போ ஒரு இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்யணும் அல்லது அந்த தொன்மையை பாதுகாக்கப்பட சின்னமாக இருக்கணும், அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதோட டைரக்டர் ஜெனரல் வந்து இந்த இடம் தொன்மையான இடம் அப்படின்னு அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய permission, even private person private ப்ராப்பர்ட்டியில் கூட அதை பண்ணலாம். ஆனால் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய பர்மிஷன் வேணும். இது சட்டம். ஆனால் 1966 Tamilnadu பொறுத்த வரைக்கும் அதற்கு இணையான சட்டத்தை Tamilnadu சட்டமன்றம் இயற்றுகிறது, which is called Tamilnadu Ancient and Historical Monuments and Archaeological Sites and Remains Act 1966.
66ல.
66 இயற்றப்பட்ட சட்டம். ஏன்னா அது ஒன்றிய சட்டத்திற்கு மாறாக ஒரு சில ஷரத்துக்களை கொண்டிருக்கிறது. என்னன்னா Tamilnadu அரசுக்கு தமிழக அரசால் நியமிக்கப்படும் அதிகாரிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இதுவாக இருக்குது. எனவே இந்த முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. 1966 பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இப்போ இருக்கிறவங்க மாதிரி இல்லை, ஒரு மாநில அரசாங்கம் அனுப்பிச்சா அதை ஒப்புதல் கொடுக்காம பல்வேறு காரணங்களுக்காக கவர்னர் எடுத்து வச்சிடறாரு, பிரசிடென்ட் எடுத்து வச்சிடறாங்களே. 66 அப்படி நடக்கலை. அவங்க Tamilnadu சட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. அதன் விளைவு என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஏஎஸ்ஐக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறதோ, எத்தனை உரிமைகள் இருக்கிறதோ, எத்தனை கடமைகள் இருக்கோ, அது அத்தனையும் தமிழக தொல்லியல் துறைக்கு உண்டு இருக்கிறது. எனவே Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் இயற்றப்பட்ட பிறகு 1966க்கு பிறகு ஒரு இடம் தொல்லியல் சின்னமாக அறிவிக்க வேண்டும்னா நாங்கள் வந்து ஏஎஸ்ஐக்காக காத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. Tamilnadu தொல்லியல் துறையே செய்யலாம், செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழக தொல்லியல் துறையே செய்யலாம், அதிகாரம் இருக்கிறது. ஏஎஸ்ஐ சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் அந்த ஆராய்ச்சி முடிவுகள் சரின்னு கிடையாது. Tamilnadu ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொன்னாலே அது சரியானது என்று ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். யாரால்? எங்களால் அல்ல, நம்மளால் அல்ல, ஒன்றிய அரசும் அதை ஒப்புக்கொள்ளணும்.